நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் ரம்யா, சென்னையில் வசிக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எனக்கு ஒரு நம்ப முடியாத அற்புதம் நிகழ்ந்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக நாங்கள் பெரிய அற்புதங்களை கண்டும் கேட்டும் அனுபவித்தும் வருகிறோம். எங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்த அத்தகைய ஒரு அற்புதத்தை நான் இப்போது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என் சகோதரர் ராஜாராம் திருநெல்வேலியில் ஒரு வீடு வாங்கி அங்கு வசிக்கிறார். அவர் ஒரு ஐடி நிறுவனத்தில் வீட்டிலிருந்தே வேலை செய்கிறார். ஒரு நாள் அவர் தனது மகளை பள்ளியில் விட்டுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் தனது இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றபோது மற்றொரு இருசக்கர வாகனம் எதிர்பக்கத்தில் இருந்து நேராக அவர் மீது மோதியது. அந்த இரு சக்கர வாகனத்தின் முன் சக்கரம் அவரது வயிற்றில் ஏறியது. அவர் உடனடியாக திருநெல்வேலியில் உள்ள ஹைகிரவுண்ட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர் அவரது சிறுநீரகம் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளதாகவும் கல்லீரல், மண்ணீரல் போன்ற வயிற்று உள் உறுப்புகள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாகவும் கூறினார். மேலும் அவரது விலா எலும்புகள் உடைந்துள்ளதாகவும் அவரது இதயத்தில் இரத்த உறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். அவரது சேதமடைந்த சிறுநீரகத்தை அகற்றினால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்தால் பல சிக்கல்கள் ஏற்படும் என்றும் மருத்துவர்கள் கூறினார்கள். வெற்றிகரமான வாய்ப்புகள் 50% மட்டுமே. மேலும் அவரது சிறுநீர் பாதையில் இருந்து தொடர்ந்து இரத்தம் வெளியேறி வந்ததால் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியாது என்று மருத்துவர்கள் கூறினார்கள். முதலில் இந்த இரத்த வெளியேற்றத்தை நிறுத்த வேண்டும். என் சகோதரருக்கு வாய் வழியாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது. பீதியடைந்த என் தாய் ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தி மற்றும் சிறிது சோமா நீரை ஸ்ரீ அம்மா பகவான் பக்தர் ஒருவரின் அறிவுறுத்தலின் பேரில் மருத்துவமனைக்கு எடுத்து வந்தார். அவர் ஸ்ரீமூர்த்தி என் சகோதரரின் படுக்கைக்கு அருகில் வைத்தார். என் சகோதரனை மீண்டும் பரிசோதிக்க வந்த மருத்துவர் சிறுநீர் பாதையில் இருந்து இரத்தம் வெளியேறுவது நின்றுவிட்டதாகவும் என் சகோதரருக்கு தண்ணீர் கொடுக்கலாம் என்றும் கூறினார். இது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் செய்த உடனடி அற்புதம்.
ரத்தம் வெளியேறுவது நின்றதால் மறுநாள் காலை 7 மணிக்கு அவரது சிறுநீரகத்தை அகற்ற அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் திட்டமிட்டனர். எங்கள் குடும்பத்தினரும் அனைத்து பக்தர்களும் பிரார்த்தனையில் இருந்தனர். எங்கள் தாசாஜியின் ஆலோசனையின் பேரில் நள்ளிரவில் குடும்ப நவராத்திரி ஹோமம், நவக்கிரக ஹோமம் மற்றும் நேமத்தில் ஆரோக்கிய பூஜைக்கு பதிவு செய்தோம். மறுநாள் காலை என் சகோதரரை பரிசோதித்த மருத்துவர் சிறுநீரகம் செயல்பாடு அறிகுறிகள் காட்டியதாக கூறினார். எங்கள் உயிர் திரும்பியது போல் உணர்ந்தோம். அவ்வளவு மகிழ்ச்சி. அறுவை சிகிச்சை 3 மணி நேரம் ஒத்திவைக்கப்பட்டது. நாங்கள் ஹோமத்திற்கு மட்டுமே பதிவு செய்திருந்தோம். நாங்கள் பங்கேற்கவே இல்லை. மலை அளவுக்கு உயரமான கர்மா எவ்வாறு குறைகிறது என்பதை நாங்கள் கவனித்தோம். 3 மணி நேரத்திற்கு பிறகு சிறுநீரகத்தின் நிலையில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட்டது. மேலும் அறுவை சிகிச்சை மறுநாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதேபோல் அறுவை சிகிச்சை ஒரு வாரம் கடந்து செல்லும் வரை நாளுக்கு நாள் ஒத்திவைக்கப்பட்டது. ஒவ்வொரு சிறுநீரக செயல்பாட்டு சோதனை அறிக்கையும் முன்னேற்றத்தை காட்டியது. மருத்துவமனையில் உள்ள அனைவருக்கும் ஸ்ரீமூர்த்திகளை விநியோகித்து அதிசயத்தை கொண்டாடினோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை ஒருபோதும் நம்பாத என் மைத்துனி நம்பத் தொடங்கினார். ஒரு மாதத்திற்கு பிறகு என் சகோதரனின் சிறுநீரகம் குணமடைந்து மாத்திரைகளால் நன்றாக செயல்படத் தொடங்கியது. இதை கண்ட எங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் அனைவரும் திகைத்து போனார்கள். மருத்துவர்கள் திகைத்து போனார்கள். பெரும் பணக்காரர்கள் பலர் வந்து தங்கள் உறவினர்களின் சிறுநீரகங்களை எத்தனை கோடி செலவாகும் என்பதை பொருட்படுத்தாமல் காப்பாற்ற சொல்கிறார்கள் என்று அவர்கள் கூறினர். பல சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு பணம் வழங்கப்பட்ட போதும் எங்களால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. இது உண்மையில் ஒரு மருத்துவ அதிசயம். சிறுநீரக செயல்பாட்டு சோதனை இந்த பெரிய அதிசயத்தின் சாட்சியாகும். ஸ்ரீ அம்மா பகவானின் பாதுகாப்பு அருளின் ரட்சணை கவசத்தில் நாங்கள் ஆச்சரியப்பட்டு மிகவும் பாதுகாப்பாக உணர்ந்தோம். கர்மா குறைந்தது. என் சகோதரர் நன்றாக குணமடைந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தெய்வீக அருளின் சக்தியை நாங்கள் கண்டோம். எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு இவ்வளவு கனமான கர்மாவை களைத்து என் சகோதரனின் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் மீட்டெடுத்ததற்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு எனது ஆழ்ந்த நன்றி.
இன்று எங்கள் குடும்பம் அமைதி, நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் வாழ்கிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அன்பு மற்றும் சக்தியை எங்கள் வாழ்க்கையில் கண்டோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் முழுமையாக மாற்றப்பட்ட வாழ்க்கைக்கும் எல்லையற்ற நன்றிகள்.